Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனையும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம் கமெண்ட் செக்ஷனில். இன்றைய தினம் நமது ராசிக்கு ஞாயிற்றுக்கிழமை என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களை நீங்கள் ரெண்டு வழியில வந்து பார்த்துக்கலாம் நண்பர்களே. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த ராசிக்கு நேம்க்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு அயம் துலாம், அயம் கன்னி அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த லிங்கில் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம். உங்கள் குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம், அல்லது நண்பர்களுடைய ராசி பலன்களை கூட விருப்பப்பட்டால் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாதாரணமாக யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு அதுக்கப்புறமாக அந்த சர்ச் பாக்ஸ் மேலே இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களுக்கு முன்னாடி அட் அயம் அப்படின்றத சேர்த்தி உங்கள் ராசி பேரை வந்து நீங்கள் டைப் பண்ணுங்க. உதாரணத்துக்கு துலாம்க்கு அட் அயம் துலாம் அப்படின்னு போட்டுட்டு நீங்கள் சர்ச் பட்டன் கொடுத்தீங்க அப்படின்னா நமது ராசி பலன் சேனல் வரிசையாக வந்துடும். Thulam rasi palan சேனலில் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு துலாம் உண்டான பார்த்துக்கலாம், அல்லது மற்ற ராசி பலன்களையும் இதே மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எல்லா விதமான ராசி பலன்களும் நமக்கு தனித்தனி வீடியோவில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் அதை பார்த்து பலன் பெறலாம். நீங்கள் தாராளமாக உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. சிம்பிளான ரெண்டு டெக்னிக்கை யூஸ் பண்ணி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஹேக் பண்ணிக்க முடியுங்க. உங்கள் வாழ்க்கையை மிக மிக சிறப்பானதாக மாற்றிக்கணும் அப்படின்னா சித்தர்கள் வாக்கியம்படி இரண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. முதலாவதாக மனசார கூட யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இது இரண்டை மட்டும் ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில சகல விதமான ஐஸ்வர்யம் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 26ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 14ஆம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை தினங்க. எனவே இன்றைய தினமும் நேற்றைய தினத்தைப் போல முருகன் வழிபாட்டிற்கு உகந்த நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவானும் 5ஆம் இடத்தில் புதன் சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. 7ஆம் இடத்தில் உள்ள ராகுவுடன் இணைந்துள்ள சந்திர பகவான் மதியம் 3:20 பிறகு ராசிக்கு 8ஆம் இடத்திற்கு நகர்ந்து செவ்வாயுடன் இணைந்து கொள்கிறார். எனவே இன்றைய தினம் மதியம் முதல் 3:20 முதல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது நண்பர்களே. ஸோ மதியத்திற்குள் உங்களுக்கு முக்கியமான சில வேலைகள், உங்களது வாழ்க்கைக்கு தேவையான சில முக்கியமான முடிவுகள் எடுக்கணும்னாலும் சரி, எல்லாத்தையுமே மதியத்திற்குள் நீங்கள் முடித்து விடுவது நல்லது. ஒரு 3 மணிக்குள்ளவே எல்லாத்தையுமே முடிச்சிருங்க. ஏன்னா அதன் பிறகு உங்களுக்கு சிந்தனையில சில தடுமாற்றங்கள் ஏற்படலாம். ஸோ உங்களது முக்கியமான காரியங்கள், முக்கியமான செலவு செய்யக்கூடிய விஷயங்கள், முக்கியமான பிளான் பண்றது, முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு காலையிலேயே முடிச்சிருது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. மதியத்திற்கு வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக இன்றைய தினம் கிரக நிலை அமைந்துள்ளது. மதியத்திற்கு பிறகு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பணம் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. உங்க பணத்தை வந்து பத்திரமா பாத்துக்கோங்க. உங்களை ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் காத்திருக்காங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில உங்களை சுத்தி காதல் வாழ்க்கை கண்டிப்பாக நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் நிரம்பி காணப்படுங்க. இந்த தினம் உங்களது மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் ரொமான்ஸ் உணர்வு உங்களுக்கு பெருகிதான் காணப்படும். இன்றைய தினம் மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் சந்தித்த நேரத்தை இன்று செலவிடலாம். ஆனால் பேச்சுக்களில் கொஞ்சம் கவனம் தேவைங்க. உங்களை அறியாமல் சில தவறான வார்த்தைகளை பேசிவிட வேண்டாம். இன்றைய தினம் உங்களது பெற்றோருக்கு தெரியாமல் நீங்கள் அவரை சர்ப்ரைஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதன் மூலமாக உங்களது குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது சொத்துக்களை வந்து விற்கிறது அல்லது வாங்குறது சம்பந்தமான விஷயங்கள்ல கண்டிப்பாக நீங்கள் ஈடுபடலாங்க. அது உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். ஆனால் மதியத்திற்குள் அதை நீங்கள் செய்து விடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு பெருமையான நல்ல தருணங்கள் காத்திருக்குங்க. தங்களுடைய சாதனைகள் மூலமாக உங்களது குழந்தைகள் உங்களை பெருமைப்படுத்தக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. தாயாக போகிற கர்ப்பிணி பெண்கள் தரையில் நடக்கும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. முடிஞ்ச வரைக்கும் புகை பிடிக்கக்கூடிய அன்பர்கள் நடுவில் வந்து நீங்க நிற்காதீங்க. கண்டிப்பாக அது கருவில் இருக்கக்கூடிய குழந்தையை பாதிக்குங்கிறதுனால தாயாக போகிற கர்ப்பிணி பெண்கள் வந்து எந்த விதமான மது அல்லது போதை பழக்கம் சம்பந்தமான விஷயங்களில் இருக்கக்கூடிய நபர்களிடமிருந்து விலகி இருக்கிறது நல்லது. மேலும் நீங்கள் தரையில் நடக்கும்போது கவனமா இருக்கணும் நண்பர்களே. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் உடலுக்கு ஒவ்வாத உணவுகள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் மதியத்திற்கு மேல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நீங்கள் அதன் பிறகு முக்கியமான சில செலவுகள் செய்யறதை தவிர்த்து விடுவது நல்லது. முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டாம். மீண்டும் நீங்கள் இறை வழிபாடுகள் மற்றும் தியானம், யோகா போன்றவற்றை செய்து உங்களது மனதை வந்து கோபத்தை கட்டுப்படுத்துவதில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நீங்க இருங்க. பணம் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது அவசியம். கொடுக்கல் வாங்கல் ஏதாவது முக்கியமாக நடக்கணும் அப்படின்னா அது மதியத்திற்குள்ள முடிச்சிருங்க. 3 மணிக்கெல்லாம் முடிச்சிருங்க நண்பர்களே. இந்த தினம் ரொம்ப ரொம்ப சூப்பராக உங்களுக்கு அமையும். மனசுல வந்து பயம் இருக்கக்கூடாது, தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. வழக்கமான வேலைகளை எப்போதும் போல நீங்க செய்யலாம், அதில் எந்த தடையும் கிடையாது. ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய நாள் மிக மிக சிறப்பாக அமையும் நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு 2 பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால 2 பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் 2 கலர் யூஸ் பண்ணலாங்க. ப்ரௌன் மற்றும் கிரே இரண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸ் அமையும். மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையும் நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது துலாம் ராசி நண்பர்களுக்காக காணலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கும்படி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வேகம் தேவையில்லைங்க, விவேகம் தான் தேவை. இன்றைய தினம் வியாபார பணிகளில் விவேகமாக செயல்படுவது உங்களுக்கு நல்ல தனலாபத்தை ஏற்படுத்தி தரும். மேலும் உங்க சகோதர சகோதரிகளிடம் உங்களுக்கு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் தோன்றலாம். ஆனாலும் அது மறைந்துவிடும் என்பதால் நீங்கள் கவலையப்பட தேவையில்லைங்க. முக்கியமான விஷயங்களை, வியாபாரம் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் மதியத்திற்குள் முடித்து விடுவது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் தடுமாற்றங்கள் பழைய நினைவுகள் மூலமாக உங்களுக்கு ஏற்படுங்க. எனவே பழைய சோகமான நினைவுகளை நினைவு கூறுவதை தவிர்த்து விடுவது இன்னைக்கு உங்களுக்கு நல்லது. இன்டர்நெட் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டியது, அதில் ஏதாவது முதலீடுகள் பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. சிந்தனைகளுக்கு ஒரு கடிவாளம் போடுங்க. இன்றைய தினம் சூப்பராக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு எதிர்பாராத சில செலவுகள் இன்னைக்கு ஏற்படலாங்க. அதனால் நெருக்கடிகள் ஏற்படும். உங்களது முயற்சிகள் பெரும்பாலானவை வெற்றிகள் பெறுங்கிறதுனால எல்லா விதமான முயற்சிகளும் மேற்கொள்ளுங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. ஆனால் மதியத்திற்கு பிறகு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம். எந்த முயற்சியாக இருந்தாலும் மதியத்திற்குள் முடித்து விடுவது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் அலுவலக பணிகளில் ஒருவேளை நீங்கள் இன்னைக்கு வேலைக்கு போகக்கூடிய நண்பர்களாக இருந்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு சண்டேனாலும் உங்களுக்கு ஷிஃப்ட் இருந்தது அப்படின்னா உயர் அதிகாரிகள்ட்ட இன்னைக்கு சூழ்நிலை தகுந்த மாதிரி ஃபிளெக்சிபிளாக நடந்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக அலுவலக பணிகளை உங்களுக்கு கண்டிப்பாக சங்கடங்களை தவிர்க்க முடியும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.